ஜெபம் செய்வோம். வாரும் தூயாவியானவரே, வந்து எங்கள் மத்தியில் பிரசன்னராயிருந்து ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிற உம்முடைய வார்த்தைகளின் வெளிச்சத்தில் இந்த புதிய மாதத்தின் முதல் நாளில் உம்முடைய சத்தியத்துக்கு நாங்கள் செவி கொடுக்க எங்களுடைய நினைவுகளையும் சிந்தனைகளையும் ஒருமுகப்படுத்தி கர்த்தர் பேசுகிற அந்த மெல்லிய சத்தத்தை நாங்கள் கேட்க எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் அன்பின் பிதாவே, ஆமென். அமருங்கள். அன்புக்குரியவர்களே, மற்றும் ஒரு புதிய மாதத்தின் முதல் நாளில் இந்த காலை வழிபாட்டுக்கு வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட வாழ்த்தல் சொல்லி நான் வரவேற்கிறேன். நேற்றைய தினத்திலிருந்து ஒரு புதிய செய்தி தொடரை நாம் துவங்கி இருக்கிறோம். The unusual pulpits of Jesus, வழக்கத்துக்கு மாறான இயேசுவின் அருளுரை மேடைகள் என்ற தலைப்பில் நேற்றைய தினம் சாலையோரம் அருளுரை மேடையானது என்று சொல்லி மாற்குவின் நற்செய்தி நூல் 10ஆம் அதிகாரம் 17 முதல் 22 வசனங்களில் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்டோம். இன்றைக்கு இன்னொரு செய்தியை நாம் இணைந்து கற்றுக்கொள்ள நாம் போகிறோம். வாசிக்க கேட்ட லூக்காவின் நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் முதல் 10 வசனங்களிலிருந்து படகு ஒன்று அருளுரை மேடையானது, படகு ஒன்று அருளுரை மேடையானது. The boat became a pulpit. படகு ஒன்று அருளுரை மேடையானது என்ற தலைப்பிலே இந்த நாளினுடைய செய்தியை நாம் கேட்க போகிறோம். இந்த நாளின் செய்திக்கும் ஒரு கேள்வியோட நான் துவங்குகிறேன். Why did the boat become a pulpit? படகு ஏன் அருளுரை மேடையாய் மாறினது? What was the reason behind it? இந்த படகு அருளுரை மேடையானதற்கான காரணம் என்ன? இயேசு கிறிஸ்து ஊழியத்துக்கு தன்னை அர்ப்பணித்த முதல் அனுபவம் ஒரு வனாந்தர அனுபவம். அவர் ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார் என்று மத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அதே போலவே லூக்கா 4ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலும் இந்த செய்தியை நாம் வாசிக்கிறோம்.
வனாந்தர அனுபவம் முடிந்ததற்கு பிறகு கிறிஸ்துவனுடைய ஊழிய அனுபவங்கள் துவங்க ஆரம்பிக்கிறது. ஆக வனாந்தரத்திலிருந்து ஆண்டவர் இப்பொழுது கலிலேய கடற்கரைக்கு ஆண்டவர் வருகிறார். இயேசுவினுடைய இறைப்பணியில, அருளுரை பணியில இரண்டு வகைகள் இருக்கிறது. The ministry or the sermon of our Lord had two different forms and ways. இயேசுவினுடைய கற்றுக் கொடுக்கிற பணியில, அருளுரையாற்றுகிற பணியில இரண்டு விதமான வகைகள் அல்லது இரண்டு விதமான வடிவங்கள் இருக்கிறதை பார்க்கலாம். ஒன்று, இயேசு மக்களை தேடி போய் ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை, உபதேசங்களை ஆண்டவர் சொல்லுவார். சில இடங்களில மக்கள் இயேசுவை தேடி வந்து உபதேசத்தை கேட்பார்கள். இப்படி இரண்டு வகையான ஊழியங்கள் இருந்தது. இப்பொழுது முதல் வகையான ஊழியம், இயேசு மக்களை தேடி போகிறார். அரசாங்கம் ஒவ்வொரு முறையும் பல புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தும். இப்பொழுது நம்முடைய தமிழக அரசுல பல்வேறு விதமான திட்டங்கள் நமக்கு தெரியும். அதுக்கு ரொம்ப கேட்சியா வார்த்தைகளை போட்டிருப்பார்கள். மக்களை தேடி மருத்துவம், மக்களை தேடி முதல்வர், இப்படியெல்லாம் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். இதற்கெல்லாம் முன்னோடியாக இருந்தவர் ஆண்டவர் இயேசு. மக்களை தேடி ஆண்டவர் வருகிறதை லூக்கா 5ஆம் அதிகாரத்துல நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். கடற்கரைக்கு வருகிறார். கடற்கரையில கவலை தோய்ந்த முகத்தோடு மீனவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். திரளான மக்கள் இந்த கடற்கரையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 36வது வசனத்தை நீங்கள் வாசித்தால், அவள் திரளான ஜனங்களை கண்டபோது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களாய் இருந்ததை கண்டு அவர் மனதுருகினார் என்று நாம் வாசிப்போம். அப்படி ஆண்டவர் என்ன செய்கிறார்? மனதுருக்கத்தோடு கூட அந்த கடற்கரையில் நிற்கிற மக்களை பார்க்கிறார். அப்படி பார்க்கிற போது அந்த கடற்கரையில இரண்டு படகுகள் நின்று கொண்டிருக்கிறது. அதிலே ஒரு படகை ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? சற்று உள்ளே தள்ளி நிறுத்துங்கள் என்று சொல்லுகிறார். அந்த படகு சீமோன் பேதுருவாய் அவருடையதாய் இருந்தது. உடனே சீடர்கள், ஒருவேளை அப்ப அவங்க சீடர்கள் இல்ல, அப்பொழுது மீனவர்கள் அந்த படகை சற்று உள்ளே தள்ளுகிறார்கள். இயேசு அந்த படகின் மேலே அமர்ந்து தன்னை சுற்றிலும் நின்று கொண்டிருக்கிற மக்களுக்காக ஒரு செய்தியை ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறார். இந்த லூக்கா ஐந்தாம் அதிகாரத்தில் இரண்டு வகையான செய்திகள் இருக்கிறது. There are two kinds of sermons within this passage. இந்த 10 வசனங்களுக்குள்ள இரண்டு வகையான செய்திகள் இருக்கிறது. முதல் செய்தி, படகின் மேல் அமர்ந்திருந்து கடற்கரையிலே கடவுள் கொடுத்த செய்தி. படகின் மேல் அமர்ந்திருந்து கடற்கரையில ஆண்டவர் கொடுத்த செய்தி. அந்த செய்தி என்ன செய்தி என்பதை வெளிப்படையாக வசனத்திலே நாம் என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. ஐந்தாம் அதிகாரத்தில் இரண்டாவது வசனம், அப்பொழுது கடற்கரையில் நின்ற இரண்டு படகுகளை கண்டார். மீன் பிடிக்க செக். மூன்றாவது வசனம், அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாய் இருந்தது. அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படகில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். It was a common information. It was a general information. ஒரு பொதுவான செய்தி. ஆண்டவர் என்ன செய்தியை கொடுத்தார் என்ற விளக்கத்தை இந்த பகுதியில பார்க்க முடியவில்லை. ஆனால் ஆண்டவர் அந்த படவை சுற்றிலும் நின்று கொண்டிருந்த மக்களிடத்துல ஆண்டவர் உபதேசத்தை கொடுக்கிறார். அந்த உபதேசத்தை பற்றி விளக்கம் இங்கே இல்லை. ஆனால் ஆண்டவர் பேசுவதை அந்த ஜனங்கள் என்ன செய்தார்கள்? கேட்டார்கள். இப்ப நான் பேசுவது உங்க எல்லாத்துக்கும் கிளியரா கேக்குதா லாஸ்ட் வரைக்கும்? ஆ? ஆனால் அன்றைக்கு there was no audio system. ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் அங்கே இருக்கிற திரளான மக்களும் செய்தியை கேட்க வேண்டும் என்பதற்காகவே சற்று உயரமான இடத்திலே உட்கார்ந்து பேசுகிறார். அதனுடைய பொருள் என்னவென்றால், எப்போதும் இந்த ஒலிக்கற்றைகள், நான் பேசுறேன் இல்லையா, இது ஒலி வடிவத்தில் தான் நம்மை சந்திக்கும். அப்ப மேலிருந்து டாப்ல இருந்து பேசும்போது அந்த ஒலிக்கற்றைகள் விரிவாக போய் நம்முடைய செவிகளிலே அது சேரும். It's a scientific truth இல்லையா? அதனால அன்றைக்கு ஆலயங்களை எல்லாம் கட்டின மக்கள், மிஷினரிகள் ஆலயத்தை கட்டும்போது அந்த ஆலயத்தில் எங்கேயும் என்ன கிடையாது? ஆடியோ சிஸ்டம் கிடையாது. எந்த இடத்துல நின்று பேசினாலும் எல்லாருக்கும் என்ன செய்யும்? அந்த செய்தி போகும். அப்படி ஒரு அமைப்பு இருந்தது. இன்றைக்கும் தாராபுரம் எல்லிஸ் ஆலயம், ஈரோடு பிரஃப் நினைவாலயம், நம்முடைய இம்மானுவேல் ஆலயத்தின் பழைய ஆலயம். இந்த ஆலயத்தில எல்லாம் நீங்க உட்கார்ந்து அமைதலா உட்கார்ந்து இருந்தீங்கன்னா ஆல்டர்ல இருந்து புல்பிட்ல இருந்து மைக் உதவி இல்லாமலேயே என்ன செய்யலாம், கேட்கலாம். ஆடிபிளா இருக்கும், நல்ல கேட்கக்கூடியதாக இருக்கும். ஆக இப்பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார்? படகின் மேலே அமர்ந்திருந்து தன்னுடைய சத்தியத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஜனங்கள் ஆவலாய் சத்தியத்தை கேட்கிறார்கள். The first sermon was over. முதல் செய்தி முடிந்து விட்டது. இந்த செய்தி முடிந்ததற்கு பின்பு நான்காவது வசனம், அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு. அப்படியானால் ஒரு லாங் சர்மன் முடிஞ்சிருச்சு. முடிந்ததற்கு பிறகு ஆண்டவர் என்ன செய்கிறார்? சீமோனை பார்க்கிறார். சீமோன் அவரோடு கூட செபதேயுவின் பிள்ளைகளாகிய யாக்கோபு, யோவான், அந்த ஃபிஷர்மன் கம்யூனிட்டி, மீனவ சமூகம் அங்கே நின்று கொண்டிருக்கிறது. அவருடைய முகத்தை ஆண்டவர் பார்க்கிறார். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர், திருமறையில வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற நாம் விசுவாசிக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்றால், நம்முடைய உள்ளந்தரியங்களை அறிந்த கடவுள். சங்கீதக்காரன் அப்படித்தான் சொல்லுகிறார். சங்கீதத்தில் இன்னொரு வசனத்தை வாசிக்கிறோம், உன் நினைவுகளை தூரத்தில் இருந்தே அறிகிற ஆண்டவர். நம்முடைய முகத்தை பார்த்து நம்முடைய உள்ளத்தை அறிந்து கொள்ளுகிற கடவுள் அவர், இல்லையா? திருமறையில் அப்படித்தான் வாசிக்கிறோம். செய்தி கேட்ட மக்கள் ஒருவராக கடந்து போகிறார்கள். படகை கொடுத்த மீனவர்கள், வலைகளை அலசி கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது இயேசுவை பார்க்கிறார்கள். இயேசு அவர்களை பார்க்கிறார். அவருடைய முகங்கள் எல்லாம் கவலை தோய்ந்ததாய் இருக்கிறது. இப்பொழுது செய்தியினுடைய இரண்டாவது பகுதி, நான் முதல்ல சொன்ன ஆண்டவர் கடற்கரையில இருந்து முதல் செய்தியை கொடுக்கிறார். இப்பொழுது அடுத்த பகுதி ஆண்டவர் என்ன செய்கிறார்? 5ஆம் அதிகாரத்தினுடைய 4வது வசனம் சொல்லுகிறது, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அவங்க முகத்தை பார்த்துட்டாரு, சம்திங் டிஃபரெண்ட். எப்போதுமே இந்த மீனவர்கள் பார்த்தீங்கன்னா திரளான மீன்கள் கிடைச்சதுன்னா கடற்கரைக்கு வரும்போது ஒரு உற்சாகம் அவங்களுக்குள்ள இருக்கும். இன்னைக்கு என்ன செய்யலாம், நல்ல ஒரு பைசா கிடைக்கும், ஏராளமான மீன் கிடைச்சிருக்கு, விலை உயர்ந்த மீன்கள் கிடைச்சிருக்கு என்று சொல்லி மகிழ்ச்சியோடு வருவார்கள். சில வேளைகளில எவ்வளவு பிரயாசப்பட்டு மீனே கிடைக்காம வெறுமையான படகோடு அவர்கள் வருவார்கள். வெறுமையாய் வருவது அவர்கள் மட்டுமல்ல, இவர்கள் வரவுக்காக காத்திருக்கிற அவருடைய குடும்பமும் எப்படி இருக்கும், வெறுமையோடு தவிப்போடு காத்து கொண்டு இருக்கும். அவங்க வந்து கொடுக்கிற அந்த மீன்களை வைத்து தான் என்னுடைய வாழ்க்கை.
ஆகவே இந்த கடற்கரையில அமர்ந்து கொண்டு இருக்கிற இந்த மீனவ சமூகத்தின் முகங்களை பார்த்து ஆண்டவர் கற்றுக்கொள்ளுகிறார். They need something. அவர்களுக்கு ஏதோ ஒன்று வேண்டும். அவர்கள் ஏதோ ஒரு குறைவிலே இருக்கிறார்கள். படகை கொடுத்த மீனவனின் மனதை அறிந்து கொண்ட ஆண்டவர் இல்லையா? நம்முடைய ஆண்டவர் நம்முடைய மனதை அறிந்து கொள்ளுகிற கடவுள். நம்ம சொல்லணும், அப்படியே சத்தம் போட்டு ஜெபம் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிற நெசசிட்டி எல்லாம் கிடையாது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் விடுகிற பெருமூச்சுக்களையும் அவர் என்ன செய்கிறவர்? கேட்கிறவர். நம்முடைய கண்களிலே விழுகிற கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றையும் அவர் காண்கிறவர். ஆகவே அந்த ஜனங்களை பார்த்து ஆண்டவர் மனதுருகி இப்பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இந்த படகை ஆழத்திலே தள்ளிக்கொண்டு போங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆழத்திற்கு போகச் சொல்லி ஆண்டவர் கொடுக்கிற இரண்டாவது செய்தி. விசுவாச வாழ்க்கையில மேலோட்டமான செய்திகளை கடற்கரையில இருந்து நாம் கேட்கலாம், ஆசீர்வாதத்தின் செய்திகளை கேட்கலாம். ஆனால் நெருக்கத்துல, துன்பத்தில, துக்கத்தில, சோர்வில, தோல்வியில, அந்த ஆழத்திலே நாம் தவித்துக் கொண்டிருக்கும் போது அப்பொழுது ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற செய்திகள் ஆழமான செய்திகள். ஆழத்திலே தள்ளிக்கொண்டு போங்கள் என்று ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லுகிறார். பேதுரு மறுமொழி சொல்லவே இல்லை. கீழ்ப்படிந்து உடனே படகை ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் வலைகளை போடுங்கள். இப்பதான் பேதுரு ரெஸ்பாண்ட் பண்ணுகிறார் இல்லையா? முதலிலே கடற்கரையிலே கடவுள் கொடுத்த செய்தி வாய்மொழியாக கொடுத்த செய்தி. இப்ப ஆழத்திலே கொண்டு போய் நிறுத்தி ஆண்டவர் கொடுக்கிற செய்தி it's a sermon with a demonstration, செய்முறையின் செய்தி இல்லையா? சயின்ஸ் படிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும், எவ்வளவு நம்ம டீச் பண்ணாலும் லேபுக்கு கூட்டிட்டு போய் பிராக்டிக்கலா சில காரியங்களை என்ன செய்வாங்க, செய்து காட்டுவார்கள். அப்ப கேட்டதை விட பார்க்கும்போது, செயல்முறையை செய்து காட்டும்போது இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள அது ஏதுவாக இருக்கும். திருச்சி தஞ்சை பேராயத்தினுடைய முன்னாள் பேராயர் டாக்டர் பால்ராஜ் ஐயா அவர்கள் டிடி சேனல்ல, நம்முடைய தொலைக்காட்சியில பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு செய்தியை ஈஸ்டர் தினத்தன்றைக்கு அவர் கொடுத்தார். அந்த செய்தியின் போது ரொம்ப குறுகிய நேரம், அவர் டேபிளுக்கு மேல ஒரு கண்ணாடி குடுவையில பாதி தண்ணீர் இருந்தது. அதுக்கு பக்கத்துல ஒரு இங்க் பாட்டில் இருந்துச்சு. பக்கத்துல இன்னொரு ஜார்ல தண்ணி இருந்துச்சு. பேராயர் செய்தி கொடுக்கும்போது, இந்த உலகம் இந்த தண்ணீரை போல இருந்தது, கடவுள் படைத்த உலகம் இப்படித்தான் இருந்தது, தூய்மையானதாய் பரிசுத்தமானதாய் இப்படித்தான் இருந்தது. ஆனால் என்றைக்கு இந்த உலகத்திற்குள் பாவம் நுழைந்ததோ அப்படின்னு நிறுத்திட்டு அந்த இங்க் ஃபில்லர்ல அந்த இங்க் எடுத்தார். இங்க் கொஞ்சம் ஃபில் பண்ணார். இப்ப அந்த இங்க் ஃபில்லர் எடுத்து ஒவ்வொரு சொட்டா அந்த கண்ணாடி குடுவைக்குள்ள ஊற்றுகிறார். ஊற்றும் போது சொல்றாரு, இப்படி தூய்மையாய் பரிசுத்தமாய் இருந்த இந்த உலகம் பாவம் உள்ளே நுழைகிறது. ஒரு சொட்டு, உடனே அந்த தண்ணி நீல நிறமா மாறுது. இன்னொரு சொட்டு, மூணு சொட்டு விட்டுட்டு, இப்படித்தான் கடவுள் படைத்த உலகம் பாவத்தினாலே நிறைந்திருந்தது. ஆண்டவர் பார்க்கிறார், நான் இந்த உலகத்தை இவ்வளவு அழகாக பரிசுத்தமாக தூய்மையாக படைத்தேனே, இப்பொழுது கரைபடிந்து நிற்கிறதே, என்ன செய்வது என்று ஆண்டவர் யோசித்தார். தன் ஒரே பேறான குமாரனை, அவருடைய மகனை இந்த உலகத்துக்கு ஆண்டவர் அனுப்பினார். அந்த மகன் இந்த உலகத்தின் மக்கள் எல்லாருடைய பாவங்களையும் சிலுவையில தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தி அவரை மீட்டெடுத்தார் என்று சொல்லிவிட்டு, பக்கத்துல இருக்கிற ஒரு ஜார்ல இருக்கிற தண்ணி எடுத்து இந்த குடுவைக்குள்ளே ஊற்ற ஆரம்பிக்கிறார். ஊற்ற ஊற்ற அந்த தண்ணீர் அப்படியே நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கிறது. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த தண்ணீர்ல இருந்த அந்த நீல நிறம் முற்றிலுமாய் மாறி மறுபடியும் ஒரிஜினல் வாட்டர் அந்த தன்மைக்கு வந்துருச்சு. இப்ப பேராயர் சொல்லுகிறார், இப்படி தம்முடைய ரத்தத்தை ஆண்டவர் சிந்தி கரைபடிந்த இந்த உலகத்தை, கரைபடிந்த மனிதனை ஆண்டவர் மீட்டு ரட்சித்து தம்முடைய பரிசுத்த சாயலிலே மறுபடியும் கொடுத்தார். இதைத்தான் ஈஸ்டர் செய்தியாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முடிஞ்சு போச்சு, 5 நிமிஷத்துல செய்தி ஓவர். இது ஆண்டவரை அறிந்தவர்களுக்கும் புரியும், ஆண்டவரை பற்றி அறியாதவர்களுக்கும் அது புரியும். That is the strength of demonstration. ஒரு செயலை செய்து காட்டுகிற பொழுது நிச்சயமாக எல்லாருக்கும் அது புரியும். அப்படி ஆழத்தின் அனுபவத்தை சீடர்கள் அணிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக படகை ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போக சொல்லி, ஆழத்துக்கு போனதுக்கு பிறகு சொல்லுகிறார், வலைகளை போடுங்கள். பேதுரு சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் எத்தனை வருஷம் இந்த மீன் பிடிக்கிற துறையில் இருக்கிறேன். I was such an experienced person. ஆனாலும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போடுகிறேன். இரவு முழுவதும் வலையை போட்டு போட்டு பார்த்தோம், ஒரு மீன் கூட அகப்படல, ஒரு மீன் கூட அகப்படல. என்னன்னு தெரியல, வெறுமையோடு திரும்பி வந்தோம். ஆனால் இப்பொழுது நீர் சொல்லுகிறீர், உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் என்ன செய்கிறேன்? வலையை போடுகிறேன். படகை கொடுத்த மீனவனின் மனதை அறிந்து கொண்ட ஆண்டவர், தேவையை அறிந்து வழிகாட்டும் ஆண்டவர். அடுத்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து, என் ஆண்டவருடைய வார்த்தைக்கு முன்பு என்னுடைய அனுபவம் ஒன்றுமே இல்லை. My experience is nothing, my skill is nothing, இல்லையா? என்னுடைய அனுபவம் ஒன்றுமே இல்லை, மீன் பிடிப்பதில் என்னுடைய திறமை ஒன்றுமே இல்லை. Lord, I am obeying, நான் கீழ்ப்படிகிறேன் என்று சொல்லி பேதுரு கீழ்ப்படிந்தான். கீழ்ப்படிந்து வெற்றி கண்ட சீடர்கள் கீழ்ப்படிந்து வெற்றி கொள்ளுகிறார்கள். எப்படிப்பட்ட வெற்றி? திரளான மீன்கள் கிடைத்தது. அந்த படகே அமிழ்ந்து போகத்தக்கதாக மீன்கள், இழுக்க முடியாத அளவுக்கு மீன்கள். பக்கத்தில் இருக்கிற மக்களை உதவிக்கு கேட்டு மீன்களை நிரப்புகின்ற ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். 7வது வசனம், அப்பொழுது மற்ற படகில் இருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து இரண்டு படகுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். The overflowing blessing, the double blessing, இல்லையா? கடவுள் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசித்து செயல்பட்ட இந்த அருமையான பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நிறைவான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்தார். இந்த கடற்கரையில இருந்து ஆண்டவர் பேசுகிற போது அநேக மக்கள் கேட்டார்கள். அதில சீமோன் பேதுருவும் அவருடைய கூட்டாளிகளும் இந்த செய்திகளை கேட்டார்கள். கேட்ட செய்தி இப்பொழுது என்ன ஆகிறது? செயல்படுத்தப்படுகிறது. முதல் செயல் கீழ்ப்படிதல். வார்த்தைகள் என்ன செய்யக்கூடாது? காதுல வாங்கிட்டு அப்படியே போகக்கூடாது. இப்ப கடற்கரையில கேட்ட செய்தி இப்பொழுது ஆழத்துல போகிற போது ஆண்டவர் சொன்ன செய்தி, அதற்கு என்ன செய்கிறார்கள்? கீழ்ப்படிகிறார்கள். இதுதான் ரிஃப்ளெக்ஷன் இல்லையா? முதல்ல செய்தி, ரெண்டாவது அதற்குரிய ரிஃப்ளெக்ஷன், பிரதிபலிப்பு. மூன்றாவது அதற்குரிய ரிவார்ட், இரட்டிப்பான ஆசீர்வாதம். இப்பொழுது இயேசுவினுடைய நோக்கம் அவர்களை திரளான மீன்கள் மட்டும் கிடைக்க வேண்டும் என்பது இயேசுவின் நோக்கம் அல்ல. அது ஆழத்தின் அனுபவம் அல்ல. இப்பொழுது ஆழத்தின் அனுபவத்தை மறுபடியுமாக ஆண்டவர் சொல்லுகிறார். இதுவரையிலும் நீங்கள் மீன்களை பிடித்துக் கொண்டிருந்தீர்கள். இது முதல், from this moment onwards, நீங்கள் இப்பொழுது என்ன செய்ய போகிறீர்கள்? மனிதர்களை பிடிக்கிறவர்களாக மாற்ற போகிறீர்கள். The call to discipleship and their response. அவர்களை சீடத்துவத்துக்காக ஆண்டவர் என்ன செய்கிறார்? அழைக்கிறார். ஆழத்தின் அனுபவத்திலே இயேசுவை பின்தொடரும்படியாக, ஆழத்தின் அனுபவத்திலே இயேசுவோடு கூட இருக்கும்படியாக ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். செய்தியினுடைய நிறைவுக்கு நான் போகிறேன். கடற்கரையில ஆண்டவர் உபதேசித்தார். It's a general message. ஆழத்திலே போய் செயல்முறையாக ஆண்டவர் ஒரு செய்தியை கொடுத்தார். திரளான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார்கள். இந்த இரண்டு செய்திகளின் மூலமாய் சொல்லாமல் ஒரு செய்தியை ஆண்டவர் சொல்லுகிறார். இயேசுவினுடைய அருளுரைகளை கேட்கும் போதெல்லாம் கேட்கிற செய்தி ஒன்று இருக்கும், பார்க்கிற செய்தி ஒன்று இருக்கும், உணர்ந்து கொள்ளுகிற ஒரு செய்தி இருக்கும். அதை ஆண்டவர் சொல்லாமல் ஆண்டவர் சொல்லுகிறார். வழிபாடு முடிந்து போகும்போது என் ஆண்டவர் எனக்கு சொல்லாமல் சொன்ன செய்தி என்ன? சீடர்களுக்கு கொடுத்த சொல்லாமல் சொன்ன செய்தி, உங்களில் ஒருவனாக நான் இருக்கிறேன் என்ற அடையாளம். உங்களில் ஒருவனாக நான் இருக்கிறேன் என்ற அடையாளம். ஏன்னா படகு, வலை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்வதற்கு அவர்கள் தங்களை அர்ப்பணிக்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லாமல் சொன்ன செய்தி, உங்களில் ஒருவனாக நான் இருக்கிறேன் என்ற அடையாளம். இரண்டாவது, உங்கள் கவலைகளில் பாரங்களில் தோள் கொடுக்க நான் இருக்கிறேன். இனி என்ன செய்ய போறோம்? படகு இல்ல, வலை இல்ல, தொழில் இல்ல, நான் என்ன செய்ய போகிறேன்? சொல்லாமல் சொன்ன செய்தி, உங்கள் கவலைகளில் பாரங்களில் தோள் கொடுக்க நான் இருக்கிறேன். மூன்றாவது செய்தி, சோர்ந்து போய் இருக்கிற பிள்ளைகளுக்கு உங்கள் சோர்வுகளை அகற்றி உற்சாகமான வாழ்வு தர நான் இருக்கிறேன். நிறைய நேரங்கள்ல இதுதான் நமக்கு மச் நீடட் மெசேஜ் இல்லையா? உடைந்து போன நிலைமையில, சோர்ந்து போன நிலைமையில இனி என்ன செய்ய போகிறோம், அடுத்தது என்ன, what next, இப்படி வருகிற போது ஆண்டவர் கொடுக்கிறார், உங்கள் சோர்வுகளை அகற்றி உற்சாகமான வாழ்வு தர நான் இருக்கிறேன். நிறைவாக, என்னை பின்தொடருங்கள், இம்மைக்காக மாத்திரமல்ல மறுமைக்குரியவைகளாகவும் உங்களை ஆயத்தப்படுத்த நான் இருக்கிறேன். ஏதோ மீன் கிடைக்கல, இன்னைக்கு நிறைய மீன் கிடைச்சிருச்சு என்று சொல்லி இம்மைக்குரிய காரியங்களுக்காக மட்டுமல்ல, மறுமைக்குரிய காரியங்களுக்காகவும் உங்களை ஆயத்தப்படுத்த நான் இருக்கிறேன். 3.5 ஆண்டுகள் இயேசுவோடு கூடவே இந்த 12 சீடர்களும் இருந்தார்கள். உயிர்த்தெழுந்ததற்கு பிறகுதான் பேதுருவினிடத்திலும் மற்ற சீடர்களிடத்திலும் என்ன வந்தது? ஒரு சின்ன சறுக்கல், ஒரு சின்ன பின்மாற்றம் வந்தது. நான் மீன் பிடிக்க போகிறேன். லூக்கா, யோவான் 21ஆம் அதிகாரத்தின் முதல் பகுதியில நாம் வாசிக்கிறோம். இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அந்த விசுவாசம் இல்லாத சூழ்நிலையில, இனி இயேசு நம்ம கூட இல்ல, நம்ம மீன் பிடிக்க போகலாம். அப்பவும் ஆண்டவர் விடல. இந்த செய்தி அங்கேயும் தொடருகிறது. நான் உங்களில் ஒருவன், நான் உங்களோடு கூட நான் இருக்கிறேன். உங்கள் கவலைகளில் பாரங்களில் தோள் கொடுக்க நான் இருக்கிறேன். உங்கள் சோர்வுகளை அகற்றி உங்களை உற்சாகப்படுத்த நான் இருக்கிறேன். இம்மைக்குரியவர்களுக்காக மாத்திரமல்ல, மறுமைக்குரியவர்களுக்காகவும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், யோவான் 21-ல, என்னை பின்பற்றி வா. நாளை தினம் மற்றும் ஒரு புதிய செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். ஆண்டவரின் அருளும் ஆசியும் நம்மோடு கூட எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. ஆமென்.